வரலாற்றில் இன்றைய தினத்தில் நடந்த சில முக்கிய நிகழ்வுகள் உங்களுக்காக.
பூமி எனும் சக்கரம் சுழல அச்சாணியே காதல்தான். அப்படிப்பட்ட காதலுக்கான தினம்தான் இன்று காதலர் தினம். ரோம பேரரசர் 2ஆம் கிளாடியூஸ் காலத்தில் திருமணத்திற்கு தடை விதிக்கப்பட்டிருந்த போது மதபோதகர் வேலண்டைன் ரகசிய திருமணங்களை நடத்தி வைத்தாராம். இதை குற்றமாக கருதி அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதாம். வேலண்டைன் காதலர்களுக்காக உயிர் துறந்த நாள்தான் உலகம் முழுவதும் காதலர் தினமாக கொண்டாடப்படுவதாக நம்பப்படுகிறது. முகாலய பேரரசர் அக்பருக்கு பஞ்சாபின் குர்தாஸ்பூர் மாவட்டத்தில் உள்ள கலனாரில் அவரது 13வது வயதில் முடிசூட்டப்பட்டது இதே தினத்தில்தான். இந்தியாவில் பரவலாக முகாலய பேரரசு பரவ காரணமாக இருந்தவர்களில் முக்கியமானவர் அக்பர். அலெக்சாண்டர் கிராஹம் பெல் தொலைபேசிக்கான காப்புரிமைக்கு 1876ஆம் ஆண்டு பிப்ரவரி 14 தான் விண்ணப்பித்தார். தந்தி துறையில் முன்னேற்றம் என்ற காப்புரிமை விண்ணப்பம் தாக்கல் செய்யப்பட்டது. இந்தியாவின் முதல் ஹோமியோபதி மருத்துவக் கல்லூரி கொல்கத்தாவில் நிறுவப்பட்டது. இந்தியாவில் ஹோமியோபதி குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த கல்லூரி முக்கிய பங்காற்றியது. கம்ப்யூட்டிங் டேபுலேட்டிங் ரெக்கார்டிங் கம்பெனி புகழ்பெற்ற IBM எனப்படும் இன்டர்நேஷனல் பிசினஸ் மிஷின்ஸ் கார்ப்பரேஷனாக 1924ஆம் ஆண்டு பிப்ரவரி 14 அமெரிக்காவின் நியூயார்க்கில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது இதே தினத்தில்தான். பெங்களூருவில் நிகழ்ந்த கொடூரமான விமான விபத்தில் 92 பேர் மாண்டு போயினர். மும்பையில் இருந்து பெங்களூருவுக்கு புறப்பட்ட விமானம் தரையிறங்கும் சமயத்தில் விபத்திற்குள்ளானது. இதில் விமானத்தில் இருந்த 146 பேரில் 92 பேர் உயிரிழந்தனர். சமூக வலைதளங்களில் முக்கியமாக திகழும் யூடியூப் 2005 துவங்கப்பட்டது இதே தினத்தில்தான். பேபால் நிறுவனத்தின் முன்னாள் ஊழியர்களான ஸ்டீவ் சென், சாட் ஹர்லி மற்றும் ஜாவேத் கரீம் ஆகியோரால் நிறுவப்பட்டதுதான் யூடியூப். ஜாவேத் கரீம் கலிபோர்னியாவில் உள்ள சாண்டியாகோ உயிரியல் பூங்காவில் யானைகள் முன்பு நின்றபடி பேசிய காணொளிதான் யூடியூபில் முதல் முதலாக பதிவேற்றம் செய்யப்பட்ட வீடியோ. 2019ஆம் ஆண்டு புல்வாமா தாக்குதல் நடத்தப்பட்டது பிப்ரவரி 14ஆம் தேதிதான். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் புல்வாமா மாவட்டத்தில் 40 இந்திய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். பாகிஸ்தானைச் சேர்ந்த ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத இயக்கம் இத்தாக்குதலை நடத்திய நிலையில் அவ்வியக்கத்தின் முகாம்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தி பதிலடி கொடுத்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.